உடனே போடுவோம். அப்படி அப்படிப்பட்ட காரியம் தானே. இந்த சூபியாக்கள் பார்வையில் எடுத்துக்கிட்டோம்னா, சூபி சமூகறாங்க அந்த போலிகள், இவங்களுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டா எப்ப பார்த்தாலும் நோம்பு, எப்ப பார்த்தாலும் தொழுகை என்பது பாராட்டுக்குரிய காரியம் தானே. பாராட்ட போகல, என்ன திருடிட்டாங்க, தப்பு செஞ்சா கண்டிக்க போவோமே, அந்த மாதிரி என்ன செய்யறாங்க? அப்படியே சொன்னாலும் இந்த வர்றேன் இந்த மாதிரி ஸ்டைல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அந்த கேட்ட உடனே உடனே அவரை தேடி போறாங்க. போய் கேட்கிறாங்க, அல முக்பர் அன்னக்க தக்கூமுல் லைல வ தசுமுன் நகார், நீ என்ன ராத்திரி பூரா நின்று வணங்குறியாமே, பகலெல்லாம் நோம்பு வைக்கிறியாமே, அப்படி ஒரு மெசேஜ் வருது உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஆமா இன்னி அப்பாடு தாளிக்கிறேன், அப்படிதான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்க இதா ஃபஅல்த தாலிக்க, நீ இப்படி நடந்து கொண்டாயானால் ஹஜமத் ஐனுக்க, உன் கண்கள் சோர்வடையும், வனபகத் நப்சுக்க, உன்னுடைய உன்னுடைய உடல் ஆன்மா பலவீனம் அடையும், இன்னலி நப்சிக்க ஹக்கா, உனக்கு செய்யற கடமை என்று ஒரு சில கடமை உனக்கு இருக்கிறது, ஒலி அஹ்லிக ஹக்கா, உன் குடும்பத்துக்கு செய்யற கடமை இருக்கிறது. அதனால ஃபசும் அப்தீர், நோன்பு கொஞ்ச நாளைக்கு வை, கொஞ்ச நாளைக்கு நோன்பு வீடு, வக்கும் வனம், தொழுவும் தூங்கு, தொழவும் செய்ய தூங்கவும் செய்ய, நோன்பு வைக்கவும் செய்ய, வையாம வைக்காம ஏறி. இதான்ப்பா மார்க்கம். நீ ஒரே நோன்பு ஒரே தொழுகன்னா வேற வழியெல்லாம் இல்லையா? உடம்பெல்லாம் பார்க்க வேணாமா, உடம்பு கவனிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பதற்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை கண்டிக்கிறாங்க. புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு, மூவாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த Hadhees இல் இருக்கிறது. இதே மாதிரி ஏறக்குறைய இதே மாதிரியான சம்பவம் சல்மான் பார்சி அவர்களுடைய வரலாறு நடக்கிறது. சல்மான் பார்சி என்பவர் பாரசீக நாட்டு ஈரானை சேர்ந்தவர். பார்சினா ஈரான் தானே. ஈரான்ல இருந்து அகதியா வர்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா, மக்காவுக்கு போன பிறகு ஹிஜ்ரத், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போன பிறகு ஒரு மக்காவாசியையும் ஒரு மதீனாவாசியையும் ஒரு வெளியூர் வாசியையும் ஒரு உள்ளூர் வாசியையும் ஜாயிண்ட் பண்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். மக்காவிலிருந்து அகதியா வந்திருப்பார்கள், அவரை பிடிப்பாங்க. மதீனாவுல உள்ளவரை பிடிப்பாங்க. உங்க ஊருக்கு வந்துட்டாங்கல்லப்பா, நீ இவரை பிரதரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க ஜாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஜாயிண்ட் பண்ணவொடனே அவர் என்ன செய்வார்? மதீனாவை சேர்ந்தவர் சொத்துல பாதியை கொடுப்பாரு, வீட்டுல பாதியை கொடுப்பாரு, ஒரு போர்வை வச்சிருந்தா பாதி போர்வை கிழிச்சு அவருக்கு கொடுப்பாரு, ரெண்டு சட்டை இருந்தா அவருக்கு ஒரு சட்டையை கொடுத்துருவாரு, ரெண்டு ரெண்டு பேரிச்ச மரம் இருந்தா நீ ஒரு மரத்தை வச்சுக்க நான் ஒரு மரத்தை வச்சுக்கிறேன் பாரு, இப்படி எல்லாத்தையும் பாதி பாதியா நெஞ்சார் அவரு பிரிச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி சல்மான் பார்சிங்கிறவரு ஈரான்ல இருந்து வந்துட்டார் அகதியா. இவங்க மக்காவில இருந்து வந்திருந்தாங்க. சல்மான் பார்சி வந்து ஈரான்ல இருந்து அகதியா வந்த உடனே அவரை என்ன பண்றாங்க, அபுத்தர்தா என்பவரோட சேர்த்து விடுறாங்க. அபுத்தர்தாங்கிறவர் மதீனாக்காரர், சல்மான் பார்சிங்கிறவர் வெளியூர்காரர். அவங்க ரெண்டு ஜாயிண்ட் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சகோதரரா இருந்துக்கிறீங்க அப்படின்னு இவர் சகோதரன் சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வியாபாரத்துக்கு நைட் நைட் வருவார். ஒரு நாள் வர்றாரு, அபுத்தர்தா இல்லாத நேரம் வந்தா அபுதர்தாவுடைய மனைவி இருக்கிறாங்க. மனைவியை பார்த்தா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு வேலை வெட்டி அந்த சமையல் வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரி ஆடை அணிஞ்சிருப்பாங்களோ, ஒரு கறி பிடிச்சு போய் ஒரு மாதிரியா ஒரு பட்டை அடிச்சு போய் தலைக்கு என்ன செய்வாங்க, அது என்னமோ ஒரு வாழ்க்கையை வெறுத்த ஆளுக்கு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பஞ்சை பராரியுடைய கோலத்தில் அந்த அம்மா வந்து காட்சி தர்றாங்க. அவர் கேட்கிறாரு, ஏமா இப்படி இருக்கிற, கொஞ்சம் நல்லபடியா இருக்க வேண்டிய, எந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க அபுதர்தாவுடைய மனைவிட்ட, உம்மு தர்தாட்ட. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆமா உங்க சகோதரர் ஒருத்தர் சேர்த்து விட்டுருக்காங்களே, அந்த ஆளுக்கு வந்து ஒரு உலகத்துல ஒரு தேவையும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பொண்டாட்டின்னு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாருங்கிறாங்க. நான் எதுக்கு அலங்காரம் பண்ணணும், நான் எதுக்கு நீட்டா இருக்கணும், நான் நீட்டா இருக்கிறேன்னா என் கணவர் என்னை பார்த்து ரசிக்கணும், அப்பதான் நான் நீட்டா இருக்கலாம். அவருக்கு தான் அந்த உலகத்துல ஒரு தேவையும் இல்லையே, நான் என்னதுக்கு அப்படி ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இது விளங்கிட்டாரு பாயிண்ட், என்ன நடப்புன்னு நினைச்சாரு, விளங்கிட்டாரு. சரி வரட்டும் பார்ப்போம். என்ன வர்றாரு அவரு. வந்தவொடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, பகல்ல வந்துடுறாரு. வந்தவொடனே பாயா சாப்பிட அப்படிங்கிறாரு. சாப்பிட வேணாம், நோம்புல வச்சுக்கிறேன். இதான் ஒரு செஞ்ச மிஸ்டேக். டெய்லி நோம்பு டெய்லி வணக்கம், பகல் பூரா நோம்பு ராத்திரி பூரா வணக்கம். அப்ப அபுதர்தா வர்றாரு, பகல் நேரம் சாப்பிடு, அசர் நேரமா இருக்கும், மகரிபா இருக்கலாம், ஏதோ ஒரு நேரம் சாப்பிடுங்கிறாரு. அதான் சாப்பிட நோம்பு. நோம்பா நான் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன். இழுத்து வச்சு நோம்பு முறிக்க வச்சு விடுறாரு. இழுத்து வச்சு என்ன செய்யறாரு, நோம்பு வச்சா நோம்பு விடு, என்னோட நீ சாப்பிட நினைப்ப, நீ சாப்பிடலன்னு நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட வச்சு விட்டாரு. நோம்பையும் எடுத்து விட்டாரா. அதுக்கப்புறம் ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனோட படுத்து தூங்குறாங்களா. இவர் படுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் இவர் எந்திரிச்சிடுறாரு. யார் அபுதர்தா எந்திரிச்சு தக்பீர் கட்டி தொழுவ போறாரு. சுப வரையும் தொழுவுறதுக்காக வேண்டி புடிச்சு சட்டையை பிடிச்சி படுக்க சம அப்படிங்கிறாரு, தொழுவ விட மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னடா இருந்தாலும் இடைஞ்சல் பண்றாருன்னு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இவர் தூங்கிருப்பாரு அப்படி நினைச்சு மாதிரி எந்திரிக்கிறாரு. மறுபடியும் எந்திரிச்சு என்ன செய்யறாரு, தொழுவ போறாரு. புடிச்சு இழுத்து பாடு, அவர் முடிச்சுட்டே இருக்காரு. பர்பஸ் இதுக்காக வேண்டி அவர் எப்ப முடிக்க மாட்டார், கண்ணுடைய கடமையில ஒழுங்கா செய்யறவர். இவரை திருத்துறதுக்காக என்ன செய்யறாரு, அவர் தூங்காம படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்பாடு மறுபடியும் இழுத்து போட்டுறாரு. அப்புறம் வந்து அப்புறம் மூணாவது தடவை வந்து என்ன செய்யறாருன்னா, இரவுடைய கடைசி ஆன உடனே, அப்படி Hadhees ல வருது, இரவுல கடைசி ஆன உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா வந்து இவர் எழுப்புறாரு, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுவோம், இப்ப தொழுவோமாப்பா, ஒரு மூன்றரை மணி நாலரை மணி அந்த மாதிரி, அஞ்சு மணிக்கு ஃபஜ்ர் வருதுன்னா ஒரு நாலரை மணி அந்த மாதிரி கடைசின்னு வருது. இரவுடைய கடைசி ஆன உடனே எழுப்பி இப்ப நம்ம ரெண்டு பேரும் தொழுவோம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இரவு தொழுகையை தொழுவுறாங்க. அந்த தஹஜ்ஜத்தை தொழுவுறாங்க. தொழுது முடிச்ச உடனே இவருக்கு ரொம்ப அலர்ஜி ஆயிடுச்சு அபூ தர்தாவுக்கு. இப்படி ஒரு மனுஷனை போய் நம்மளோட சேர்த்து விட்டுருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம நோன்பைக்கு எடுத்து நம்ம தொழுகைக்கு எடுத்து எல்லாத்தையும் பாழாக்கிட்டாரு, இதை போய் ரசூலாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுபுகுல போய் தொழுது முடிச்ச உடனே முதல் வேலை என்னது, இந்த ஆளு சரியில்லை, இந்த மாதிரி பண்ணிவிட்டாரு, என் நோன்பை கெடுத்து என் தொழுகையை பாழாக்கி. அப்ப என்ன சார் சல்மான் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவளையும் கெடுத்துட்டு தொழுகையெல்லாம் அவனுக்கு அவரு கடைசி நேரத்துல தொலை வச்சு விட்டு ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்படி செய்யாதப்பா, நீ சும்மா அப்தீர், நோன்பு வச்சுக்க, நோன்பை விடவும் செய்யி, வக்கும் வனம் தொழவும் செய்யி, தூங்கவும் செய்யி. இன்னலி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடம்புக்குன்னு செய்யற கடமை உனக்கு இருக்குப்பா. இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, உன் கண்களுக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்குப்பா. இன்னலி ஜவுஜிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்கிறது. இன்னலி ஜௌரிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய விருந்தினருக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்கிறது. அதனால இன்னபி ஹஸ்பிக்க அந்த சூமக்குள்ள சஹரின் சலாசத் ஐயாமின், மூணு நாளைக்கு மாசத்துல ஒரு நோன்பு போய் இதெல்லாம் அவர் சொல்லி பார்க்கிறார். ஆனா என்ன பண்றாருன்னு கேட்டா அவரு கேட்கிற மாதிரி இல்லை, அதுதான் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஒரு வரி தான் சொன்னாங்க. இப்படியே சொன்னாரு, இந்த மாதிரி உனக்கு சொன்னாரா சல்மான்? ஆமா, சதக்க சல்மான். ரசூலுல்லாஹ் சொன்ன அவ்வளவுதான். சல்மான் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. சல்மான் பார்சி உன்னை கருத்தாரு எப்ப அதான் கரெக்ட், நீங்க தப்பு, அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சதக்க சல்மான், சல்மான் உண்மையை தான் சொல்லியிருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற செய்தி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது என்ற Hadhees கள்ல பார்க்கிறோம். அப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, இந்த சூபிசம் என்ற பெயர்ல, அல்லாஹ்வை நெருங்குறோங்கிற பெயர்ல, ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலை என்ற பெயர்ல இப்படி ஒரு நச்சு கருத்தை விதைத்து உலகத்திலிருந்து அப்படியே அவங்களை தூரமாக்கிறது. தூரமாக்கினால் என்ன ஆகும் தெரியுமா? பிற மதத்து மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, மாடி அதுல போய் சந்திரன் Islam ஆ, Islam னா பொண்டாட்டியும் போடுவோம் இல்ல ஓட சொல்லிடுவாங்க, Islam னா ஒரு பிள்ளைகள்லாம் தெருவு நிக்கணும், அனாதை நிக்கணும் என்ற மாதிரியான ஒரு சித்திரத்தை உண்டாக்கி இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிய முட்டுக்கட்டை நல்லது செய்ய நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்லது கிடையாது. ரசூலுல்லாஹ் வந்து அப்படி ஒரு மார்க்கத்தை கொண்டு வரவில்லை. இயற்கையான மார்க்கம், வாழ்க்கைக்கு ஏற்ற மார்க்கம், நடைமுறைக்கு சாத்தியமான மார்க்கம். எந்த ஒரு சட்டத்தையும் பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத ஒரு சட்டத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தரவே இல்லை. அவ்வளவு அழகான மார்க்கம் தந்திருக்காங்க என்பதை விளங்கிக் கொள்ளணும். சும்மா மாட்டுக்கு முடிச்சிட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு அம்மாவை பத்தி சொல்றாங்க. இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அம்மா இருக்கிறாங்க, இரவுல தூங்குறதே கிடையாது அவங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்ட்டே வந்து புகழ்ந்து சொல்றாங்க. ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ராத்திரியில தூக்கங்கிறது கிடையாது, ஒரே இபாதத் தானே அப்படின்ற உடனே அந்த அம்மாவையும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. ஏய், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது பெரிய தப்பு, டேஞ்சரான விஷயம். புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது Hadhees ல பார்க்கிறோம். இதே மாதிரி தொழுகையில நிறைய விஷயங்கள், அதாவது ஜமாத் தொழுகையில ஒருத்தர் நீளமா தொழுகிறதுனாலே ரசூலுல்லாஹ் கண்டிச்சிருக்கிறாங்க. ஜமாத் தொழுகை ஒருத்தர் பெருசா தொழுகிறாரு, இருக்கிற மக்கள் நோயாளி, பலவீனமானவர், பெண்கள், சிறுவர்கள், தேவை உடையவர்கள் இருப்பாங்க. இவர் வாட்டுக்கு ஒன்றரை மணி நேரம் நீட்டினாருன்னா மக்கள் சடைஞ்சு போயிருவாங்க இல்லையா? இது கம்ப்ளைண்ட் வந்தோம்னு என்ன செய்யறாங்க, இன்ன மின்கும் முனஃபிரீன், வெறுப்பு ஏற்றக்கூடியவர்கள் உங்களை இருக்கிறீங்க. தீன்ல வந்து ஆர்வத்தை ஊட்டணும். நீங்க சொல்றதை பார்த்து இப்படியா இதா மார்க்கம், அல்லா போலீஸ் வந்து ஓடுறான் இல்லைங்க.
புள்ள பிடிக்க வர்றாண்டு அல்ல அல்லா போலீஸ்னு பேரு. எதுக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், தொழுகைக்கு தான் கூப்பிட வர்றாங்க. அதை வந்து வெறுப்பு ஏத்தி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, டேய் அல்லா போலீஸ், அல்லா, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் அல்லா போலீஸுமோ, அல்லா போலீஸ் வருது ஓடு. அப்ப அல்லா போலீஸ் அளவுக்கு ஓடுற அளவுக்கு இருந்துட்டாங்க. அப்படி ஆக்கிடக்கூடாது. மார்க்கத்தை வந்து விரும்புற அளவுக்கு, மார்க்கத்தை வந்து நேசிக்கிற அளவுக்கு என்ன செய்யணும் அது சொல்றாங்க. இன்ன மின்கும் முனஃபிரீன், உங்களை வெறுப்பு ஊட்டக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம Quran ஏ ஓதுறோம். அல்லாஹ் இது எங்க இருக்கு? புகாரியில எழுநூத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி நூத்தி பத்து, ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் Quran ஐ ஓதுறீங்க, Quran ஐ ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க. ஓதும்போது என்ன செய்யுங்க? ரொம்ப நேரம் ஓத முடியாது. ஒரு அரை மணி நேரம் ஓதணும்னு அப்படியே ஒரு மாதிரியா நெளிக்கும், ஒரு மாதிரியா டயர்டா ஒரு மாதிரி இருக்கும், முதுகு வலிக்கிற மாதிரி இருக்கும், கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா தூக்கத்துக்கு கெஞ்சும், உட்கார்ந்துருக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம என்ன செய்யறது? Quran ஐ ஓதியே முடிக்கணும், இப்படி கண்ணை கசக்கிட்டு வெங்காயத்தை தடவிக்கிட்டு அதை மாதிரி சுக்கு காப்பியை குடிச்சுக்கிட்டு என்ன செய்யறது? இன்னொரு அரை மணி நேரத்தை ஓட்டுறது. அப்புறம் முடியாட்டி என்ன செய்யறது? மறுபடியும் என்ன செய்யாது பண்ணிட்டு வெங்காயம் வச்சுக்கிட்டுலாம் ஓதி ஓதி இருக்கிறாங்க. அப்படிலாம் செஞ்சிருக்கிறோம் நம்ம எல்லாம் கூட. வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வெங்காயத்தை தூக்கம் போயிரும்ல, வெங்காயத்தை அப்படி கண்ணில் தடவை தூக்கம் போயிடும். எலுமிச்சம்பழ தோலை எடுத்து வச்சுக்கிறது, அதை கண்ணில் தேய்ச்சிக்கிறது.